அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. கவனமா ரெண்டு கையும் பிடிச்சிட்டே இருங்க. தற்பொழுது நம்முடைய பெருமக்கள் இங்கே சீர்காழி சரவணனாகிய யான் விமானத்திலே இருந்து பார்க்கின்ற பொழுது பச்சை, சேப்பு, நீலம், மஞ்சள், காக்கி, வெள்ளை, கருப்பு என்ற பல்வேறு வண்ணங்களிலே விமானத்திலே இருந்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய பெருமக்கள் வண்ணங்களில் மாறுபட்டிருக்கிற நம்முடைய பக்தர்கள் அன்பர்கள் தங்களுடைய எண்ணமானதை ஒன்றுபடுத்தி உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்தரம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்பு மலர்கமல துதிக்கின்ற மேனி மென்கடிகை குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி. அம்மா எங்களுக்கு அருளுகின்ற அன்னையே திரிசூல வராகி என்ற திருநாமத்தோடு தனிப்பெரும் தெய்வமாக 51 அடி உயரத்திலே 12 அடி உயரமானதை அமைத்து 8 கரங்களோடு எங்களை அருளாட்சி செய்து வருகின்ற அன்னையே வணங்குகிறோம் உன்னையே என்று நம்முடைய பெருமக்கள் எல்லாம் வண்ணங்களிலே வேண்டுமானால் மாறுபாடு இருக்கலாம், ஆனால் தங்களுடைய எண்ணங்களிலே ஒன்றுபடுத்தி அம்மா மகா திரிசூல வராகி உன்னுடைய திருப்பாதங்களை எங்களுடைய சிரசிலே தாங்குகின்றோம், எங்களை காத்து ரட்சிக்க வேண்டிய கருணை கடலல்லவா தாயே தாங்கள் என்று நம்முடைய பெருமக்கள் எல்லாம் கரங்களை சிரங்களிலே கூப்பி அம்மா தாயே அருள் புரிவாயே என்று நம்முடைய அன்பர்கள் இதோ தற்பொழுது ஒரே நேரத்திலே கும்ப அபிஷேகமானதை அன்னை மகா வராகி அம்மனுக்கும் சாய்பாபாவுக்கும் ஒரே நேரத்திலே கும்ப அபிஷேகத்தை விமானத்திற்கு செய்து அமைந்திருக்கின்றார்கள். நம்முடைய ஆலய நிர்வாக தலைவர் வேண்டுமாய் உங்களை கேட்டு அமைகின்றார்கள். வாங்க. நம்முடைய அருமை பெருமக்கள் தென்னலக்குடி, அல்லிவிளாகம், காத்திருப்பு, காரைமேடு போன்ற பல்வேறு பகுதிகளிலே இருந்து இந்த அன்னையை தரிசனம் செய்வதற்கு வருகை தந்திருக்கின்ற அருமை பெருமக்கள் அனைத்து அன்பர்களையும், அதனை அடுத்து இரண்டு கும்ப அபிஷேகங்களை கண்டு மகிழ்ந்திருக்கின்ற நம் அனைவர்களுக்கும் தற்பொழுது தீப அலங்காரங்களை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை அம்மா உன்னுடைய அருளால் நாங்கள் நடத்திருக்கிறோம் என்று நாலு காலம் பூஜித்திருக்கின்ற மண் கலசங்கள் ரூபா 100 காணிக்கையாக தந்து யாகசாலையில் பெற்று பெருமாட்டியினுடைய பெரும் கருணையை அடைந்திட அழைத்து அமைகின்றார்கள்.
அது சும்மா வேற தண்ணி ஊத்துறாங்க.
ராஜகுபேர பெருமாளுக்கும் பெருமாட்டியாக இலங்கிக் கொண்டிருக்கின்ற அன்னையான நம்முடைய திரிசூல வராகியினுடைய விமான கும்பாபிஷேகம் ஆனதை தொடர்ந்து விமான புது வஸ்திரங்களை கொடுத்தும் பூமாலை அணிந்து அஷ்டதிக்கு பாலகர்களும் அணிந்திடும் வண்ணம் அஷ்டபந்தன மகா.